அது ஏதோ லவங்கம் சொல்லிட்டுப்பா லவங்கமா ஹே லூஸ் அது லெஹங்காடா லெஹங்காவா லெஹங்கா சரி சரி ஓகே சரி இருக்கு பார்க்கலாம் வாங்க எந்த பக்கம் போணும் லெஹங்கா எடுக்க ஆ லெஹங்கா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தா சார் சரி சரி அப்ப பக்கமா ஆமா வாங்க சரி நான் போய் டுனு ஹே ஒரு நிமிஷம் நில்லு அங்க இருக்குது நைட் Dress தானே ஆமாடா ஆனா இது ஏதோ ஸ்மால் சீசன் நினைக்கிறேன் சரி இல்ல சார் எக்ஸல் வர்க் இருக்கு இருங்க நான் காட்றேன் அதான் இருக்குன்னு சொல்லிட்டாங்களே காமி இருக்கா இந்த கலர் பாருங்க சமையா இருக்கும் இது எப்படி இருக்குன்னு பாரு வேற கலர் உனக்கு பிங்க் ஓகே தானே இந்த பிங்க் ஓகே சூப்பர் இந்த பிங்க் ஓகே தான் அக்கா நீங்க ஒன்னு பண்றீங்களா நீங்களும் சேர்ந்து அவனுக்கு ஷாப்பிங் பண்ண ஹெல்ப் பண்றீங்களா ஆ கண்டிப்பா மேம் சூப்பர் கா அப்ப நீங்களே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுங்க ம் ம்

எனக்கு எதுவும் அப்படி தெரியல ஜுவல்லரி பாக்ஸ் ஆ மேம் டே டேய் அது கொஞ்சம் காமிடா காட்றாங்க ஜுவல்லரி பாக்ஸ் இந்த கலர் பாருங்க மேம்க்கு பிங்க் ரொம்ப பிடிக்கும் இல்ல இத வேணா பாருங்க பிங்க் கலர் இதுவும் பிங்க் வேணாண்டா சரி இது ரொம்ப நல்லா இருக்கும் எல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிள்க்கு செட் ஆகும் நானே உண்ட காமிச்சறேன் உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீயே சொல்லிரு இதுல இந்த கலர்ஸ் இந்த எல்லோ கலர் ஓகே எல்லோவா அந்த ரேட் மேம் சூப்பர் மேம் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு வெறும் 295 தான் 295 தானா அப்ப அந்த எல்லவே ஓகே அஸ்வின் அந்த எல்லவே வாங்கிக்கோ இந்தாங்க பில்ல போங்க ஓகே வா மேம் சூப்பர் செலக்சன் மேம் थैंक यू வாங்க சார் சார் ஹேண்ட் bag ஏதாவது ஹேண்ட் bag ஏ அஸ்வின் ஹேய் கேமராவே தெரியலடா சும்மா தயவு செஞ்சு வாங்க லெகங்கா காட்டுங்க ஓகே சார் ஒண்ணு இல்லடா நம்ம பொருள் எல்லாம் வாங்கணும்ல அது கொண்டு போறதுக்கு ஹேண்ட்பேக் தரங்களா சரி ஓகே டைம் ஆகுது சீக்கிரமா லெகங்கா செக்ஷன் போ புவி ஒரு நிமிஷம் ஏதோ நெட்வொர்க் வீக்கா இருக்க மாதிரி இருக்கு புவி கேக்குதா அஸ்வின் புவி புவி கேக்குதா இல்லடா சீலிங் தான் தெரியுது புவி கேக்குதா டேய் புவி எனக்கும் கேக்குதா

இந்த செக்ஷன் ஃபுல்லா காமி அப்படியே டாப் டு பாட்டம் அந்த தேர்ட் ரைட்ல ரெட் கலர் டாப் இருக்குல்ல தேர்ட்ல ரெட் டாப்பா இதா சார் ஐயோ அது நல்லா இருக்கு இட்ஸ் நைஸ்ல நல்லாவா இருக்கு சார் அப்ப இந்த கலர் பாருங்க